போட்டதெல்லாம் வந்து வீணாகலை.
இதெல்லாம் இதெல்லாம் வீணாகாது. இதெல்லாம் அதெல்லாம் மரணத்தை எதிர்த்து போராடுகிறது இதெல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
இதில் எப்படின்னா சோறு திங்கிறது. எது இந்த தென்னை மரம்னா சோறு திங்கிறது, சோறு இல்லை செத்து போகிற மாதிரி.
ஆமாம்.
இதெல்லாம் சோறு இல்லாமல் ட்ரையில் வரும், அது உயிர் வாழ்ந்துகிட்டே இருக்கும். சரி.
அதுவும் தாங்கி பாருங்க.
ஆ ஆ
இதுவும் வரும் வரும் கண்டிப்பாக.
ம் எல்லாம் செத்து போச்சு இது. ம் இங்கே ஒன்று தப்பிச்சிட்டு இருக்காரு பாருங்க. இது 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 முந்திரி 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 எக்கச்சக்கமாக வச்சது எல்லாமே.
ஆ ஆ.
மேலே வச்சு தாங்கி பாருங்க.
ஆ அது தாங்குது. ம்
சோர்ஸ் எங்கே? தண்ணி தண்ணியே கிடையாது.
ம் பாரு, களை களை கலக்கா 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 சார் கலக்கா செடி வந்துட்டு இருக்குது பாருங்க.
இருக்குதா?
கிட்டத்தட்ட அறுபது செடி வச்சுருக்கேன், எல்லாம் முளைச்சிது. அதெல்லாம் பாரு சாகலை பாருங்களேன். பாருங்கள் எவ்வளோ ஏகப்பட்ட செடி வச்சுருக்கேன். கலக்காய் செடி மட்டும் அறுபது செடி வச்சுருக்குதா. இது கலக்காய், இது தெரியுதா? இது கலக்காய். அப்படியே இந்த அங்கே ஒரு கலக்காய் இருக்குது பாருங்க.
கொண்டாந்து போட்டார், அவ்வளோதான்.
ஆமாம், அப்படியே போடுறது அதோட சரி. பாரு இங்கே ஒரு கலக்காய், அதான் கலக்காலாம் முளைச்சிருச்சு பாருங்க. புளி மரம் பாருங்கள், புளி மரம் சாகவே இல்லை ஐயா. புளி மரம் சாகிறதே இல்லைங்க.
அது அது இயற்கையாக எடுத்து.
ஆ ரைட் ரைட் ரைட். ஒரு நிமிஷம் வாங்க, நீங்கள் நீங்கள் வாங்க. தமிழரசன் ஒரு நிமிஷம் வாங்க. பார்த்து மெல்ல வாங்க, மெல்ல வாங்க. இதுதான் இதுதான் புது தடம் ஐயா.
ஆ ஆ
இது நேரம் இப்படி இறங்கிக்கல, இது சும்மா யாரும் போட்டிருக்காங்க.
ஆ ஆ
இதுலேருந்து கரெக்டாக அதில் போய் ஏறிக்க வேண்டியது. அது மெயின் ரோட்டில் ஏறி. இதுதான் நமக்கு தடம். இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்டருக்கு நம்ம இடம் இருக்குது.
ஆ ஓ
இது வந்து ரெண்டு காட்டுக்கு, இந்த இதுக்கு இது தடம், இதுக்கும் தடம், இந்த மூணு தோட்டத்துக்கும் தடம்.
ஆ ஓ
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது அஞ்சுன்னு பேர்.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஆ ஓ சூப்பர்.
நிலப்பரப்பு அஞ்சு, மூணு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு அரசாங்க இடம். இதில் வந்து அஞ்சு ஏக்கரா இருக்குது. ஒன்று ரெண்டு அரசாங்க இடம், மூணு நாலு அஞ்சுக்கு தனியார் இடம்.
அந்த பக்கமும் நமக்கு வழி இருக்காங்கய்யா?
அந்த பக்கம் வழி இருக்குது நமக்கு, வழி இருக்குது.
ஓ, நிலத்தோட ரெண்டு பக்கமும் நமக்கு வழி இருக்குது.
கொஞ்சம் தூரத்துக்கு வந்து உள்ளே வரணும்.
சூப்பர் சூப்பர்.
அப்படி தான் இது.
ஆ ஆ ஆ ம் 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 ஆ
ஏன்னா அரசாங்க இடம் ரெண்டு ஏக்கரா, யாரும் உள்ளே வர முடியாது. அது ரெண்டு ஏக்கரா ஆச்சுங்களா. இதை மூணாவது இன்னொரு ஆளுது, நாலு என்றது அஞ்சு இன்னொரு ஆளுது, ஒன்று ரெண்டு அரசாங்கம் சொந்தமானது.
ம் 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 ஆ ஆ ஆ.
இது நூற்றி முப்பத்தி நாலாவது நம்பர். இது நூற்றி முப்பத்தி நாலுலேருந்து அப்படியே போய் நூற்றி முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்பது அப்படி வரப்போ பின்னாடி வந்துடுது.
ஓ சூப்பர் சூப்பர்.
அந்த பக்கம் ஒரு மடு ஒன்று போயிட்டுருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
சரியா? இது வந்து காலி இடங்கள் அவங்க போட்டு வச்சுருக்கிறாங்க.
ஓ
என்னைக்கு இருந்தாலும் அரசாங்கத்தினுடைய இது இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அரசாங்கம் கண்டுக்காமல் இருக்குது. ரைட் ரைட்டு.
ஆ ஆ ஆ.
இப்போ நமக்கு இதுதான் தடம்.
ம் ம் ம்.
இது பதினேழு அடி தடம் இருக்குது.
ஓ சூப்பர் சூப்பர்.
ப இங்கேருந்து பதினேழு அடி ஒரு கல்லெல்லாம் இருக்கும்.
ஆ ஆ ஆ.
அதனால் இந்த காலி இடம் கேட்டு அவங்க எதை பண்ணியிருக்காங்க. சரி, அப்படியே இறங்கலாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
ம் பார்த்து சரிக்கிறோம் சரிக்கிறோம் சரிக்கிறோம். ம்
ம் கூலான கூட
ம் ம்
ம் எடுத்து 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 அவருக்கு அனுப்பி.
இரு இரு கவனி கவனிங்க. ம்
முழுங்கிங்கன்னா கழுகு பூரா எடுத்துக்கிறோம்.
ம்
இது ஃபைபர், இதுதான் ஃபைபர்.
அருமை. ஆ ம்
சாயங்காலம் காயை சாப்பிடும் போது இந்த மாதிரி தான் சாப்பிட்ணும்.
ம்
அது எப்படி காய் ஈவினிங் சாப்பிடணுங்கிறதுக்கு இது ட்ரைனிங். அதான் எல்லாம் எடுத்துங்க.
ம் ம் எல்லாம் பதினெட்டு தடவை இடது, பதினெட்டு தடவை வலது.
எல்லாம் எடுங்க எடுங்க.
நாங்களாம் இங்க இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டாச்சு.
பிடிச்சாச்சா?
ஆ தாங்க எடுத்துங்க.
குத்தமா?
இப்படி தான் சாப்பிடணும். சாப்பாட்டு இங்கே காயம்
இல்லை பதினெட்டு. அப்போ நீங்கள் மென்று அடு உள்ள தள்ளிட்டு நம்ம பழக்கம் ஒரு மென்று டக்குன்னு உள்ள போகுது.
இல்ல இல்ல, கூட ரெண்டு வாட்டி எதுவும் தொலைச்சா எதுவும் குத்தம் உண்டா?
ம் நம்மள அவசரம் கொடுக்க ரெண்டு மேலே டக்குன்னு முழுங்கிறது அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறாரு.
சாப்பிடும் போது இந்த மாதிரி தான் சாப்பிடணும்.
இந்த பக்கம் பதினெட்டு, இந்த பக்கம் பதினெட்டு.
இந்தா நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்களா? இந்தா நீங்கள்
தாக்கு பிடிக்குமா?
ஃபைபர்னு சொன்னதுனால ரெண்டு ரவுண்டு சாப்பிட்டேன்.
ம் ம் ம்
இல்லை இல்லை அஞ்சு ரவுண்டு சாப்பிடணும்.
ஏ அப்பா, இதுவே முடியலையே.
ம் அஞ்சு ரவுண்டு சாப்பிடணும். ஏங்க அஞ்சு ரவுண்டு சாப்பிட்டீங்களா?
ஆ அஞ்சு ரவுண்டு எண்ணிக்கணும்.
ஆ நான்
இந்த பக்கம் பதினெட்டு, அந்த பக்கம் பதினெட்டு. ஆ ரைட் ரைட்டு.
இப்ப நேத்து உள்ளது இன்னைக்கு உள்ளது மட்டும். நாங்களும் அஞ்சு ரவுண்டு மேலேயே சாப்பிட்டோம்.
அஞ்சு வேண்டாங்க. ஏங்க அஞ்சு ரவுண்டு அஞ்சு எடுத்து அஞ்சு எடுத்துங்க. நீங்கள் எத்தனை ரவுண்டு சாப்பிட்டீங்க? ரெண்டு ரவுண்டுங்க.
நிறைய கொடுங்கய்யா, நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை.
ம் அஞ்சு அஞ்சு எடுத்துங்க.
அஞ்சா?
ஓ லெமன் டீயில் வந்துருக்க மாதிரி தெரியுது.
ரெண்டு.
ம்
அதையும் உடச்சுங்க. ரெண்டா ரெண்டா உடச்சுங்க.
லெமன் டீயா?
ம்
தேங்காய் தண்ணி.
ஏங்க அஞ்சு ரவுண்டு சாப்பிட்டீங்களா?
ஓ
இது தண்ணி.
அஞ்சு ரவுண்டு.
மழை தண்ணியா? ஓ தேங்காய் தண்ணியா?
விஜய் அஞ்சு ரவுண்டு சாப்பிட்டியா? ஏங்க நீங்கள் அஞ்சு. ம் நீங்கள் நீங்கள் யார் அஞ்சு ரவுண்டு?
கொடுங்க கொடுங்க. நம்மளது ஒம்பது தாண்டலிங்க. மறு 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 கீழே இருந்தா பரம பதம் மாதிரி கீழே இருந்து பாம்பு கடிச்சிருச்சு,
அஞ்சு ரவுண்டு.
இல்ல சார், நீங்க கரைஞ்ச ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
பாம்பு கடிச்சிருச்சு.
பதினெட்டுக்கு ஒன்பதே போதும்.
ஒன்று
ஒம்பதே பதுங்களா?
ம் ஏங்க
பரம
ஒவ்வொருத்தரும் மெல்ற வீக் இருக்குல்ல, வீக்கா இருக்கிறவங்க பதினெட்டு.
அஞ்சு எத்தனை சாப்பிட்டீங்க?
ஓ அப்படியா? நம்ம ஒம்பதோ தாண்டல உள்ளே போயிடுச்சு. ஆ
அஞ்சு ரவுண்டு.
ஒன்றும் இல்லை சார், சக்கையா வேற வரைக்கும் வாயில மெல்லலாம், அவ்வளோதான்.
ஆமாம்,
ம்
நீங்க அப்பெல்லாம் ரொம்ப மெக்கானிசமா எண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது.
நல்ல மணி அது ஒரே மணி.
ரைட்டு. ஆ அது சொல்கிறது புரியுது.
பிராக்டிக்கலா அதான்
அந்த கூழ் ஆக்கணும்.
ஏங்க
ம்
அவரோட தன்மைக்கு பதினெட்டு.
இந்த மாதிரி தான் எதை சாப்பிட்டாலும் சாப்பிடும்.
ஆ ம் ம் ம்
அப்போ சக்கரை நோய் வராது, கொலஸ்ட்ரால் வராது, உங்களுக்கு ப்ரெஷர் வராது. எதையாச்சும் ஒன்று சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி சாப்பிடுங்க. அன்னைக்கு போகிறது பெட்ரு.
ம் ம்
ஆனால் நீங்கள் சாப்பிட்றீங்க, அப்போ இப்படி சாப்பிடுங்க சாப்பாடு.
அப்போ தேவையும் குறைஞ்ச வயிறு நிறைஞ்ச.
நீங்கள் தண்ணி இதே மாதிரி தான் இப்போ கொடுத்தல தேங்காய் தண்ணி, ஒவ்வொரு ட்ராப்பு ஒரு வாய் நாலு முடக்கு, ஒரு வாய் நாலு முடக்கு, அப்படியே கொப்பளிச்சு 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 உமிழ்நீரோட உள்ள போகும்.
ம் ம் ம்
அப்போ தான் உடம்புல குறையும்.
ம்
எங்கே அவங்களுக்கான
இந்த வாழைப்பழம் எடுங்க.
அரைப்பத்தால அரைப்பத்தால.
போய் வீட்டில் போய் குடிச்சிட்டு அந்த மாதிரி ஒரு கவர் தாங்க எனக்கு.
ஆ கொடு கொடுங்க கொடுங்க.
ஏங்க வாய் திறக்காதீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பிளாஸ்டிக் போட்டு அப்புறம்
ரொம்ப அதிகமாக பேசுகிறாங்களா? தைச்சு விட்டுலாமா?
பேசிக்கிட்டே இருக்கு.
ஓ
ஒரு அம்மா புறை எடுத்து போய் செத்து போச்சுன்னு சொல்கிறேன்.
என்னால பேச
எங்கள் பக்கத்து ஒருத்த அம்மா புறை ஏறி செத்து போச்சு, குப்புசாமி சம்சாரம்.
ஓ ம் ம் இன்னொருத்தங்க ம் அப்படியே அதே குடி ரெடியாக இருக்குங்க ஐயா.
அப்பவும் கேட்காம வாய் திறந்து பேசணும்னு அர்த்தம். இங்கேயே குடி இருக்குது, மூடிட்டு போயிடுவார் இனிய. ரெடியாக இருக்குது.
அப்படியே ஒரு தலை தானே முடிச்சது.
இங்க என்ன பாட்டு சொல்லு,
குடி ரெடியாக இருக்குது.
என்ன பாரு,
ஏற்கனவே உனக்கு தான் போட்டு வச்சிருக்கிறேன்.
என்ன பாட்டு சொல்லவே இல்லையா? அதான்
எங்கே தேங்காய்
இருக்கட்டுமே, அப்படியே தள்ளி விட்டால் முடிஞ்சு போச்சு.
எங்கே கூட்டா?
ம் ம் ரெடியாக இருக்கா?
ஆ, ஆ.
ஏங்க முதல்ல இது வலிக்கும், ஆனால் போக போக அதுக்கு இல்லை, அதுக்கு வந்து பழகிக்கும், அப்போ வலிக்காது.
இந்த அவங்களுக்கு தேங்காய் கொடுங்க.
ம்
அதனால் சாப்பாட்டை இந்த மாதிரி தான் சாப்பிடணும். சாப்பாட்டை
என்ன வெங்கடு எப்படி ஓடிக்கிட்டு இருக்கு? ம்
தண்ணியை வந்து மட்டும் என்ன பண்ணணும், வாயில் வச்சுக்கணும், நல்லா கொப்பளிக்கணும். கொப்பளிச்சு ஒரு முறை, கொப்பளிச்சு ரெண்டாவது முறை, கொப்பளிச்சு மூணாவது முறை, கொப்பளிச்சு நாலாவது.
ம் ம்.